ஆமாம் பாப்பா, என்ன சாப்பாடு பாப்பா?
சாம்பார்.
சாம்பாரா? இன்னைக்கு சாம்பார் சாப்பாடா? நீங்கள் பாப்பா என்ன சாப்பாடு?
பூரி.
பூரியா? நீங்கள்?
ரசம்.
ரசமா? ரசம் பேட்டாப்பழமா? கூட்டு?
கூட்டு
பீர்க்கங்காவா?
யூடியூப் சேனல்
சும்மா மெதுவாக.
சோத்த கொட்டிடாத.
சாப்பிடும் போது பல்ல காட்டாத, பல்லு அப்படியே விழுவும். ஐசு ஏதாவது சாப்பிட்டு.
பாப்பா நீங்கள் என்ன சாப்பாடு?
கஞ்சி.
கஞ்சா? வேற என்ன வச்சுருக்கிறீங்க?
மீன் அப்பளம்.
மீனும் அப்பளமுமா? நீங்கள் பாப்பா?
நானும் கஞ்சி.
கஞ்சா அப்பளமா?
மீன் அப்பளம்.
தம்பி நீங்கள்? பாப்பா நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? பேச மாட்டீங்களா? தம்பி நீடா, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? இட்லியா? உங்களுக்கு இட்லியா பாப்பா?
இட்லி சட்னி.
இட்லி சட்னியா? நீங்கள் தம்பி? மீன் குழம்பா? பாப்பா பூரிங்களா?
பூரி.
இது போல் எல்லாரும் டெய்லி இது போல் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவீங்களா நைட்டு? ம், பிடிக்குமா? நல்லா இருக்குமா? தம்பி நீங்கள் என்ன சாப்பாடு பாப்பா? என்ன சாப்பாடு?
ரசம்.
ரசமா? பாப்பா நீங்கள் பேச மாட்டீங்களா?
சாம்பார்.
தம்பி நீ என்ன சாப்பாடு? என்னம்மா? கறி குழம்பா? தம்பி நீங்கள் என்ன சாப்பாடு?
சாம்பார்.
சாம்பாரா? ஆ சாப்பிடுங்க. இவங்க என்ன ஓடுறாங்களா? தம்பி நீமா?
கறி.
கறி குழம்பா? நீங்கள் தம்பி?
ரசம்.
ரசமா?
பாப்பா நீங்கள்?
சாம்பார்.
சாம்பாரா? நீ தம்பி?
சாம்பார்.
சாம்பார். நீங்கள்?
ரசம்.
ரசம். அது என்ன கூட்டுமா? என்ன கூட்டு?
சீனிக்காய் அவரைக்காய் கூட்டு.
அவரைக்காவா? அவரைக்காய் கூட்டா? நீங்கள் பாப்பா? தேங்காய் சோறா? என்ன சோறு? தேங்காய் சோறு. இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாளா? வாழ்த்துக்கள். சரியா? நீங்கள் பாப்பா, நீங்கள் என்ன சாப்பாடு? ரசமா? நீமா? கறி குழம்பா? சரி. பாப்பா நீங்கள் என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சாம்பார்.
சாம்பாரா? இப்போ இது போல் நீங்கள் உங்கள் தெரு பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து டெய்லி வந்து கூட்டாஞ்சோறு சாப்பிடுவீங்களா?
ஆமாம்.
ஆ, கூட்டாஞ்சோறு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஸ்கூல் போயிட்டு வந்தால் எல்லாம் விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உட்காந்து சாப்பிடுவோம்.
ம்.
எங்கள் வீட்டில் குழம்பு இல்லைன்னா அவங்க கொண்டு வருவாங்க, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுவோம்.
இப்போ உங்கள் தெரு பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து அவங்க வீட்டு சாப்பாடை வந்து பகிர்ந்துக்கிடுவீங்க.
ஆமாம்.
ஆ, ரொம்ப நல்லா இருக்குமா இது?
ம்.
அவங்க ஒருத்தர் வீட்டு குழம்புன்னு ருசி பார்ப்பீங்க.
ஆமாம்.